இன்னைக்கு காலையில தின்ன இட்லியினுடைய டேஸ்ட் இப்ப நமக்கு தெரியாது, சாப்பிடும் போது தெரியும். ஒரு பிரியாணியை தின்னா திங்கும் போது தெரியும். இந்த உலகத்தில் நீங்கள் எந்த அனுபவிப்பையும் செய்தால் செய்து கொண்டிருக்கும் போது தெரியும், அடுத்த நிமிஷம் தெரியாது. ஒரு விவசாயி பயிரை உள்ள போடுறான், அழகா வெளியே வருது, பாக்குறதுக்கு பச்சை பசேல்னு இருக்கு. கொஞ்ச நாள் கழிச்ச உடனே அது அப்படியே மஞ்சள் ஆகுது, அதுல இருந்து பறிச்சு எடுக்கிறாங்க, அதை பூராத்தையும் வைக்கல்னு சொல்லி வீட்டுக்கு வெளியே தூக்கி வீசிடுறான், மணிகளை மட்டும் உள்ள வச்சுக்கிறான். இந்த உதாரணத்தை அல்லாஹ் சொல்றான், இதுதான்ப்பா வாழ்க்கை. ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல நீ வீடு கட்டி உனக்கு பிடித்தமான ஏசிகளை போட்டு நல்ல பெரிய இருபதுக்கு இருபது ரூம் போட்டு படுத்திருந்தாலும் திடீர்னு உடம்பு சரியில்லாம போச்சுன்னா நீ சொல்லுவ, எனக்கு இந்த வீடு பிடிக்கலப்பா, என்ன ஆஸ்பத்திரி கூட்டு போன்னு நீ தான் சொல்லுவ. இந்த வாய் தான் பேசும். ஒன்னு ஒன்னை நீ கடந்து போகும்போது அந்த அழகு பிடிக்கும், காசு பிடிக்கும். கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் அதுல எதுவுமே உனக்கு பிடிக்காது. இதெல்லாம் மஞ்சளாகி போய் ஒன்றும் இல்லாமல் குப்பை கூளங்களாகி விடும். துனியாவை ஆகிரத்துல போய் பார்த்தா இப்படித்தான் தெரியும்னு வேதம் சொல்லுகிறது.